கும்பகோணம் செய்தியாளர் ஆர்.தீனதயாளன். திருவையாறு பகுதிகளில் அச்சு வெல்லம் மற்றும் சர்க்கரை உற்பத்தி பாதிப்பு. தமிழக அரசு தரும் பொங்கல் தொகுப்பில் அச்சுவெல்லத்தை சேர்க்க வேண்டுமென விவசாயிகள் கோரிக்கை. தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு தாலுகா பெரம்பூர் ஓலை தேவராயன்பேட்டை, செம்மங்குடி, வீரமாங்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மூன்று தலைமுறைகளாக அச்சு வெல்லம் மற்றும் சர்க்கரை தயாரிப்பில் கரும்பு விவசாயிகள் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் சமீபத்தில் பெய்த கனமழையின் காரணமாக அச்சு வெல்லம் தயாரிக்கும் பணி மிகவும் பாதிப்படைந்துள்ளதாகவும், மேலும் பாதிக்கப்பட்ட விவசாயிகளின் வங்கிகளில் வாங்கியுள்ள கடன்களை தமிழக அரசு தள்ளுபடி செய்யக் கோரியும், தமிழக அரசு வழங்கும் உங்கள் தொகுப்பில் அச்சு வெல்லத்தை சேர்த்து வழங்க வேண்டுமென விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் கரும்பு விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை காப்பாற்ற தமிழக அரசு முன்வர வேண்டும் எனவும் விவசாயிகள் ஹலோ வேதனையுடன் தெரிவித்துள்ளனர். பேட்டி: சசிகுமார், பெரம்பூர் விவசாயி.
தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு தாலுக்கா ஓலத்தரண்டை கிராமத்தை சேர்ந்த கரும்பு விவசாயிகள். இந்த பகுதி வீரமாங்குடி புவிசார் குறியீடு பெற்ற வெல்லம் தயாரிப்பு அதிகமாக உள்ள இடம். பெரிய அளவில் இந்த வெல்லம் காய்ச்சும் தொழில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பொங்கலுக்கு மிகவும் பிரசி பிரசித்தி பெற்ற இந்த நாட்டு வெல்லத்தை பயன்படுத்தி தான் பொங்கல் தயாரிப்பு நடைபெறும். இவ்வாறான சூழ்நிலையில் நாங்கள் மூன்று தலைமுறைகளாக இந்த தொழிலை செய்து கொண்டிருக்கிறோம். நோய் தாக்குதல் ஏற்பட்டு கரும்பு உற்பத்தி பெரிய அளவில் பாதித்து நாங்கள் விவசாயிகள் மிகவும் கரும்பு விவசாயிகள் அனைவரும் மிகவும் பெரிய நஷ்டத்துக்கு ஆளாகி இருக்கிறோம். அனைத்து விவசாயிகளும் கடனாளியாகி கொண்டிருக்கிறோம். எனவே தமிழ்நாடு அரசு கரும்பு விவசாயிகளின் நலன் கருதி கரும்புக்கு மானியங்கள்லாம் அறிவித்து எங்களது பழைய கடன்களை எல்லாம் தீர்த்து வைத்து எங்களுக்கு புத்து புது வாழ்வு அளிக்குமாறு உங்களை மிக்க பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். இப்போ வரக்கூடிய பொங்கல் சிறப்பாக சிறப்பு பொங்கலுக்கு தமிழக அரசு சார்பில் இந்த கொடுக்க வேண்டிய தொகுப்பில் இந்த முறையாவது வெள்ள இடம் பெற்று கரும்பு விவசாயிகளுக்கு ஒரு புத்துயிர் அளிக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். இது இந்த வருடம் பெஞ்ச கடுமையான மழையினால கரும்பெல்லாம் ஆல்ரெடி ஏற்கனவே எல்லாம் நோய் பாதிச்சிருந்துச்சு. இந்த மழையினால இன்னும் பெரிய லெவலில் எல்லாம் கரும்பெல்லாம் பாதிச்சு கரும்பு உற்பத்தியாளர்கள், வெள்ளை உற்பத்தியாளர்கள் மிகுந்த சிரமத்துக்கு ஆளாகிருக்கிறோம். தமிழக அரசு வாழ்வாதாரத்துக்கு ஒரு நல்ல வழி செய்ய வழிவகை செய்யுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.